ஒரு சிறிய கிராமத்தில் தீபாவளி இரவு வந்திருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் வரிசையாக விளக்குகள் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தன. வான வேடிக்கைகள் வானத்தை ஒளிரச் செய்தன. எங்கும் சிரிப்பொலி நிரம்பியிருந்தது. ஆனால் கிராமத்தின் ஒரு மூலையில் ஒரு மூதாட்டி வசித்து வந்தார். அவருக்கு குடும்பம் என்று யாருமில்லை. அவரது சிறிய குடிசை இருண்டு கிடந்தது. இனிப்புகள் இல்லை, விளக்குகள் இல்லை, பட்டாசுகள் இல்லை. குழந்தைகள் அவரை கடந்து சென்றனர். அவரவர் கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்ததால் அவளை யாரும் கவனிக்கவில்லை. அன்று மாலை ஆரவ் என்ற சிறுவன் தனிமையில் அமர்ந்திருந்த அவளைக் கண்டான். அவன் வீட்டிற்கு ஓடிச் சென்று தன் வீட்டிலிருந்து ஒரே ஒரு விளக்கை எடுத்து வந்து அவளது குடிசையின் முன் வைத்தான். சிறிது நேரத்தில் அவனது நண்பர்களும் அவனுடன் இணைந்தனர். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு விளக்கு, சில இனிப்புகள், ஏன் ஒரு மத்தாப்பு கூட கொண்டு வந்தனர். சில நிமிடங்களிலேயே கமலாவின் குடிசைதான் அந்த தெருவிலேயே அதிக வெளிச்சத்துடன் பிரகாசமானது. அவளது கண்களில் கண்ணீர் நிரம்பியது. அவள் மெதுவாக முணுமுணுத்தாள். தீபாவளியின் உண்மையான ஒளி விளக்குகள் அல்ல, உங்கள் இதயங்களில் உள்ள கருணைதான். அன்றிரவு கிராமம் முழுவதுமே புரிந்து கொண்டது. பகிர்ந்து கொள்ளும்போதே தீபாவளி மிகவும் பிரகாசமாக ஒளிரும் என்று. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.